அக்கு ஹீலர்கள், அக்குபஞ்சரிஸ்டுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசு அக்குபஞ்சர் மருத்துவத்தை National Commission for Allied and Health Professions Act எனும் சட்டத்தோடு இணைத்து அங்கீகரித்து ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த அங்கீகாரம் முழுமையான அங்கீகாரமா, இது வரவேற்புக்குரியதா அப்படிங்கிறத பத்தி சில அடிப்படை செய்திகளை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். முதல்ல ஏற்கனவே மெடிக்கல் கவுன்சில் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவில் பல ஆண்டுகளாக 1800கள்ல இருந்து இயங்கி வந்த பல கவுன்சில்கள் 2021இல் கலைக்கப்பட்டுள்ளன. அந்த அடிப்படையிலிருந்து இதை புரிஞ்சுக்கிட்டாதான் சரியா இருக்கும். மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்னும் அலோபதியினுடைய மருத்துவ கவுன்சில் 2020களில் கலைக்கப்பட்டு 21ல நேஷனல் கமிஷன் ஃபார் மெடிசன் அப்படிங்கிற பெயர்ல ஒரு புதிய கவுன்சில் கமிஷன் அப்படிங்கிற பெயரால் உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஒண்ணு. அதுக்கு பின்னாடி ஹோமியோபதி, ஏற்கனவே இருந்த சென்ட்ரல் கவுன்சில் ஃபார் ஹோமியோபதி அப்படிங்கிற தேசிய அளவில் ஹோமியோபதியை முறைப்படுத்தக்கூடிய அமைப்பாக இயங்கி வந்த அந்த தேசிய கவுன்சில் கலைக்கப்பட்டு அதற்கு பதிலாக நேஷனல் கமிஷன் ஃபார் ஹோமியோபதி அப்படின்னும், இந்த சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி, இன்னும் சோபா ரிக்பா போன்ற மருத்துவங்களை ஒருங்கிணைப்பதற்காக National Commission for Indian Medicine அப்படிங்கிற பேர்லையும் புதிய கமிஷன்கள் உருவாக்கப்பட்டன. 2021ல அப்படி உருவாக்கப்பட்டன. இதற்குள் அடங்காத இன்னும் சில தெரபிஸ், பிசியோதெரப்பி, சைக்காலஜிஸ்டுகள், ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், லேப் டெக்னாலஜிஸ்ட், இது மாதிரியா பேராமெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ், இவங்க எல்லாத்தையும் முறைப்படுத்துவதற்காக National Commission for Allied and Health Professionals அப்படிங்கிற ஒரு அமைப்பை இந்திய அரசு உருவாக்குச்சு. இப்போ இதுதான் பின்னணி. அதனால இன்னைக்கு மெடிக்கல் கவுன்சில் அப்படிங்கிற பேர் தேசிய அளவுல இல்லை, அந்தந்த மாநிலங்கள்ல மெடிக்கல் கவுன்சில்ஸ் இருக்குது. உதாரணமா தமிழ்நாட்டுல தமிழ்நாடு சித்த மருத்துவ மன்றம், அதே மாதிரி ஹோமியோபதிக்கான ஸ்டேட் கவுன்சில்ஸ், இதெல்லாம் இருக்கு. இப்போ இந்த பின்னணியிலிருந்து நாம் இந்த அக்குபஞ்சர் ஆணையை, அங்கீகாரத்தை புரிந்து கொண்டாதான் சரியா இருக்கும். அதனால ஏன் அக்குபஞ்சருக்கு தனி கவுன்சிலாக வரல, ஏன் இந்த பேர் கமிஷன் அப்படின்னு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து இதை பார்க்கணும். அப்ப பின்னணியில கவுன்சில் அப்படிங்கிறது தேசிய அளவுல இப்ப எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் கமிஷன்களாக மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. 2021ல இருந்து இந்த மாற்றம் துவங்கி நடந்துட்டு இருக்குது. அப்ப அதுலதான் இந்த பேராமெடிக்கல் அல்லது அல்லீடு அண்ட் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ்க்கான கமிஷனாக உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த 2021 கமிஷனில் அக்குபஞ்சரை இணைத்து ஒரு ஆணையை 24ஆம் தேதி ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்குது. இது அக்குபஞ்சருடைய அங்கீகாரமா அப்படின்னா நிச்சயமாக அங்கீகாரம் தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. ஆனா இது முழுமையான அங்கீகாரமா அப்படின்னு பார்க்கும்போது இங்கு 1960களிலிருந்து தொடர்ந்து அக்குபஞ்சருக்கான ஒரு முழுமையான மருத்துவம், இண்டிபெண்டன்ட் மெடிக்கல் கவுன்சில் அப்படின்னு நம்ம கோருனது முழுமையடைஞ்சிருக்கா அப்படின்னா இல்லை. அதே நேரம் நம்ம வந்து நீண்ட காலமாக அந்த கோரிக்கையை வச்சுட்டு இருந்தாலும் கூட 2003ஆம் ஆண்டு முதல் முறையாக அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசு அக்குபஞ்சரையும் ஹிப்னோதெரப்பியையும் மோட் ஆஃப் தெரப்பி அப்படிங்கிற அங்கீகாரத்தை வழங்கினாங்க. அப்ப அது முழுமையான அங்கீகாரமானா இல்லை. அப்ப அன்னைக்கு இருந்த நிலையில முதல் கட்டமாக அக்குபஞ்சரை மோட் ஆஃப் தெரப்பியாக ஒன்றிய அரசு வந்து அங்கீகரிச்சிச்சு. அப்ப அது வரைக்கும் அக்குபஞ்சருங்கிறது எந்த அரசு ஆவணங்களிலும் இல்லாத ஒரு பெயர். முதல் முறையாக 2003 அது வந்து அப்படி அங்கீகரிக்கப்பட்டது. அப்போதும் நிறைய அக்குபஞ்சரிஸ்டுகள் பெரும் குழப்பமடைந்து இது வந்து வரவேற்புக்குரியது இல்லை, அக்குபஞ்சருக்கு கவுன்சில் வேணும் அப்படின்னு சில சிக்கல்களை நமக்குள்ளேயே உருவாக்கிக்கிட்டோம். ஆனால் விஷயம் என்னன்னா, கவுன்சில்ங்கிறது நம்ம டார்கெட்டா இருந்தாலும் கூட அது படிப்படியாக தான் நிறைவேறும். இப்போ 2003 பல மருத்துவங்கள் இங்கே உள்ள அல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ்ல பல ஸ்ட்ரீம்ஸுக்கு அங்கீகாரம் கொடுக்காம அக்குபஞ்சரை மோட் ஆஃப் தெரப்பின்னு அங்கீகரிச்சது முதல் படியில் வரவேற்புக்குரியது அப்படின்னு தான் அன்னைக்கு வந்து இருந்த பல அக்குபஞ்சரிஸ்டுகள் தமிழ்நாட்டில் வந்து வரவேற்றோம். அந்த 2003 மோட் ஆஃப் தெரப்பியாக அங்கீகரிக்கப்பட்ட போதே டாக்டர்னு போடக்கூடாது, இதை யார் பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா இரண்டு பிரிவாக பிரித்து சொல்லியிருந்தாங்க. ஒன்று, ஆல்ரெடி ரிஜிஸ்டர்ட் மெடிக்கல் பிராக்டிஷனர், ஏற்கனவே மருத்துவராக பதிவு செய்து கொண்ட ஒரு மருத்துவர் அக்குபஞ்சரை படிச்சுட்டு பிராக்டிஸ் பண்ணலாம். ரெண்டாவது, அப்ரோப்ரியேட்லி ட்ரைன்டு பர்சனல், முறையாக பயிற்சி பெற்ற யார் வேண்டுமானாலும் அக்குபஞ்சரை பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த இரண்டு பிரிவாக மோட் ஆஃப் தெரப்பியாக அக்குபஞ்சர் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் நமக்கு தெரியும். அதுல குறிப்பாக இன்னும் சில விஷயங்களையும் அந்த அரசாணையின் கீழே நம்ம புரிஞ்சுக்கணும். பேச்சுலர் ஆர் மாஸ்டர் டிகிரியை ஃபுல் டைம்ல நடத்தக்கூடாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன். அதே மாதிரி ஏற்கனவே மருத்துவராக இல்லாத அப்ரோப்ரியேட்லி ட்ரைன்டு பர்சனல்ஸ் டாக்டர்னு போட்டுக்கிற கூடாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன். இது மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் இந்த முதல் கட்ட அங்கீகாரம் தெரப்பியாக அங்கீகரிக்கப்பட்டது 2003. அது அங்கீகாரமா அப்படின்னா நிச்சயமாக அல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ்ல மற்ற ஸ்ட்ரீமுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரம் அக்குபஞ்சருக்கு கிடைத்தது அப்படிங்கிற அடிப்படையில அதை வரவேற்கலாம் தாராளமாக. 2003ஆம் ஆண்டு அரசாணையை அப்போது நாம் வரவேற்றோம், இப்போதும் வரவேற்கிறோம். அதன் பின்னால் இப்ப 21 ஆண்டுகளுக்கு பின்னால் தொடர் தமிழ்நாட்டில், இந்தியாவில், தேசிய அளவில் எடுக்கப்பட்ட பல்வேறு அக்குபஞ்சரிஸ்டுகளினுடைய ஒருங்கிணைந்த செயல்பாடுகள், களத்துல பொதுமக்கள்கிட்ட கொண்டு போறது, இப்படியான ஒருங்கிணைந்த பணிகளினுடைய விளைவாக இன்னைக்கு வந்து இந்த அங்கீகாரம் சாத்தியமாயிருக்குது. இந்த ஹெல்த் ப்ரொஃபஷனல் ஆக்ட்ல அக்குபஞ்சர் இணைக்கப்பட்டிருக்குது. அப்ப இது வந்து அடுத்த கட்ட அங்கீகாரமா அப்படின்னா ஆமா, 2003 கொடுக்கப்பட்ட அங்கீகாரத்தை தெரப்பியாக, மோட் ஆஃப் தெரப்பியாக இருந்ததை இது ஒரு தெரப்பியாக உறுதி செய்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது ஒரு அடுத்த கட்ட அங்கீகாரமாக தான் நம்ம பார்க்க முடியும். அதனால இது வரவேற்புக்குரிய விஷயம்தான். அதே நேரம் இது முழுமையான அங்கீகாரமா அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், தனியான ஒரு மருத்துவத்திற்குரிய இண்டிபெண்டன்ட் மெடிக்கல் கவுன்சிலுக்குரிய ஒரு தேசிய அளவிலான ஒரு ஆணையம், நேஷனல் கமிஷன் அமைக்கப்படும் வரை முழுமையான அங்கீகாரமாக இதை ஏற்க முடியாது. அதே நேரம் இந்த அங்கீகாரத்தை வரவேற்று ஒன்றிய அரசுக்கு நாம் ஹீலர்கள் கூட்டமைப்பின் சார்பிலும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அக்குபஞ்சர் அமைப்புகளின் சார்பிலும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்க சில சிக்கல்களையும் நாம் புரிந்து கொண்டு அடுத்த கட்டமாக இதை எவ்வாறு நகர்த்துவதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மருத்துவத்தை முதல்ல வந்து ஒரு சிகிச்சை முறையாக அங்கீகரித்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால அதை ஒரு சிஸ்டமாக அங்கீகரிப்பது தான் இதுவரை இருந்த நடைமுறை. ஆனா இந்த 2021க்கு பின்னால் அந்த நடைமுறைகள் எல்லாம் மாற்றப்பட்டு பல குழுக்கள் UGC உட்பட அதெல்லாம் கூட மிக விரைவில் கலைக்கப்பட இருக்குது அப்படின்னு ஒன்றிய அரசு அறிவிக்கிறாங்க. அப்ப இங்க உள்ள மொத்த கல்வி அமைப்பை தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் படிப்படியாக உருமாற்றி கொண்டிருப்பதன் ஒரு பகுதியாக தான் இந்த நேஷனல் கமிஷன்ஸ் வந்து மருத்துவத்துல நுழைஞ்சிருக்குதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு தெரப்பியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்க கவுன்சில் அதுக்கடுத்து எங்கேயுமே 2010ல சில அரசாணைகள்ல மட்டும்தான் அக்குபஞ்சரை யார் பண்ணலாம் நிலைநாட்டுவதற்காக நாம் பல நீதிமன்ற படிக்கட்டுகளில் ஏறி தான் எங்களுக்கு பிராக்டிஸ் ரைட்ஸ் இருக்குங்கிறத உறுதிப்படுத்தணும். அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் அக்குபஞ்சர் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற சொல்லின் மூலமாக அக்குபஞ்சரை ஒரு தெரப்பியாக, ஒரு சைக்காலஜிஸ்ட் மாதிரி, ஒரு ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் மாதிரி, ஒரு பிசியோதெரபிஸ்ட் மாதிரி அக்குபஞ்சரை பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஆக்டுக்குள்ள அக்குபஞ்சருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அங்கீகாரம். அதே நேரம் இந்த ஆக்ட் அக்குபஞ்சருக்காகவே உருவாக்கப்படலை. இது 2021 ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒரு சட்டத்தின் கீழ் அக்குபஞ்சரை இணைச்சிருக்கிறாங்க அமெண்ட்மெண்ட் மூலமா. அப்ப இது அங்கீகாரம் தான் என்றாலும் 2021 உருவாக்கப்பட்ட, அதாவது பேராமெடிக்ஸ்க்கு பொருந்தக்கூடிய வரையறைகளுக்குள்ள அக்குபஞ்சரை இணைக்கும் போது சில முரண்பாடுகள் அதுல உருவாகுது. அப்ப இதுல ரெண்டு விஷயத்தை நான் கவனிக்கணும். ஒண்ணு, இது முழுமையான அங்கீகாரம் இல்லை, தற்காலிகமாக இது வரவேற்கலாம். அப்படி தற்காலிகமாக நாம் வரவேற்கிற அதே நேரத்தில் அக்குபஞ்சருக்குரிய ஒரு உள் அமைப்பை ஏற்படுத்தி அதற்குரிய பாடத்திட்டத்தை அப்படி பொத்தாம் பொதுவாக உருவாக்க முடியாது இல்லையா? அதனால உள்ள ஒரு அக்குபஞ்சருக்கான போர்டு ஒண்ணு உருவாக்கி அதற்குரிய பாடத்திட்டத்தை, கிரைட்டீரியா, யாருக்கு பதிவு கொடுக்கலாம், என்ன மாதிரியான பயிற்சிகளை எதிர்காலத்தில் உருவாக்கலாம், அதற்கான என்ன கல்வி தகுதி, எத்தனை ஆண்டு பயிற்சி, அதை ஒரு முழுமையான மருத்துவ பயிற்சியாக கொண்டு போற போவோமா அல்லது தெரப்பியாக கொண்டு போற போறாங்களா அப்படியான ஒரு துல்லியமான விவரங்கள் எதுவுமே இல்லை. ஏற்கனவே இருந்த சட்டத்தில் அக்குபஞ்சர் இணைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அதனால அங்க ஏற்கனவே உள்ள சட்டம் அனைத்தும் அக்குபஞ்சருக்கு பொருந்துமா அப்படின்னா பொருந்தாது. ஏன்னா அதுல உள்ள ஏற்கனவே இருக்கிற பிசியோதெரப்பி ஒரு தெரப்பியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு இண்டிபெண்ட் சிஸ்டம் இல்லை. ஏன்னா அதுல டயக்னோசிஸ் இல்லை. அது அலோபதி மருத்துவர்களினுடைய பரிந்துரையின் அடிப்படையில துணை சிகிச்சை முறையாக இருக்கக்கூடியதான் பிசியோதெரப்பி. இப்போ பிசியோதெரப்பிக்கு 4 ஆண்டு பயிற்சிங்கிறது நீண்ட காலமாக ஏற்கனவே ஸ்ட்ரீம்ல இருக்கு, முழு நேர பயிற்சி. அப்போ 4 ஆண்டு படித்தவர்களோ அல்லது 2 ஆண்டு 2000 மணி நேரம் படித்தவர்கள் தான் இந்த ப்ரொஃபஷனல் ஆக்டில் ஹெல்த் ப்ரொஃபஷனாக அங்கீகரிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த வரிகள் எல்லாமே யாருக்கு பொருந்தும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற பிசியோதெரபிஸ்டுகளுக்கு பொருந்தும். ஆனா acupuncture அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்டன்ட் மெடிக்கல் சிஸ்டமாக மாற வேண்டிய acupuncture மருத்துவத்திற்கு இது முழுமையாக பொருந்துமா அப்படின்னா பொருந்தாது. அப்ப தற்காலிகமாக அக்குபஞ்சரிஸ்டுகளை யாருக்கு பதிவு கொடுப்பது, என்ன கல்வி தகுதியின் அடிப்படையில் பதிவு கொடுப்பது அப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் ஒரு தெளிவான வரையறைகளை உள்ள வந்து இன்னும் அரசு உருவாக்கல. அப்படி உருவாக்கியதுக்கு பின்னாலதான் இது நாம் முழுமையாக ஏற்கிறோமா அல்லது இதற்கு அடுத்த நிலைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது குறித்து பேச வேண்டும். அதனால அந்த அடிப்படையில் இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த அங்கீகாரத்தை நாம் வரவேற்கிறோம். அதே நேரம் அக்குபஞ்சருக்குரிய தனித்தன்மை கெடாமல் அதற்குரிய கல்வி தகுதி, பயிற்சி காலம், புதிய பயிற்சிக்கான வரையறைகள் இது எல்லாமே மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்க ஹெல்த் ப்ரொஃபஷன்ஸ் ஆக்டுக்கு கீழே நாம் கோருகிற சில அடிப்படையான விஷயங்கள். ஆனா இது வந்து இரண்டாவது நிலை தான். இதற்கு அடுத்ததாக ஏற்கனவே அபெக்ஸ் கமிட்டி 2019ஆம் ஆண்டு இந்திய பாராளுமன்றத்தால் உருவாக்கப்பட்ட அக்குபஞ்சருக்கான apex committee, apex committee for acupuncture அப்படின்னு அழைக்கப்படுற ACA, அதனுடைய உறுப்பினர்கள் இணைந்து ஒரு 180 பக்க பரிந்துரையை ஒன்றிய அரசுக்கு வழங்கினார்கள். அதனோட தொடர்ச்சியாக தான் இப்போ acupuncture வந்து இந்த ஹெல்த் கேர் ப்ரொஃபஷன்ஸ்ல வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுமையான பரிந்துரைகளை அப்படியே அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் அக்குபஞ்சரிஸ்டுகளுடைய, அக்கு ஹீலர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதுல ரொம்ப துல்லியமாக தேசிய அளவிலான ஒரு கவுன்சில் உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத அந்த கமிட்டி பரிந்துரைக்குது. அதுவும் தெரப்பியாக இல்லாம இண்டிபெண்டன்ட் மெடிக்கல் சிஸ்டமாக அக்குபஞ்சரை அங்கீகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும், பதிவு கொடுப்பதற்கு என்ன மாதிரியான நடைமுறைகளை வைக்கலாம் அப்படிங்கிறதையும் அது தெளிவாக பரிந்துரைக்குது. பார்ட் ஏ, பார்ட் பி அப்படிங்கிற இரண்டாக பிரிச்சுக்கிட்டு ஏற்கனவே ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி எல்லாம் கவுன்சிலாக உருமாற்றப்படும் போது தேசிய அளவில் அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட போது என்ன மாதிரியான நடைமுறைகளை பின்பற்றினோமோ அதை பின்பற்ற வேண்டும்ங்கிறத ரொம்ப தெளிவாக ஒரு ஏராளமான ஆவணங்களின் இணைப்போடு ஒரு 180 பக்கத்துல ஒன்றிய அரசு நியமித்த அபெக்ஸ் கமிட்டி அந்த குழு வந்து பரிந்துரைச்சிருக்குது. அந்த பரிந்துரைகளை முழுமையாக அமல்படுத்துகிற வரையில் இதை ஒரு தற்காலிக அங்கீகாரமாக நாம் ஏற்கலாம். அதே நேரம் இது அக்குபஞ்சருடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ரொஃபஷனல் ஆக்ட்ல இன்னும் சில அமெண்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்து அந்த கவுன்சில் முழுமையடையும் வரைக்கும் அந்த மாற்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அப்புறம் அந்த கவுன்சில்ல பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு பிரிச்சு ஏ அப்படிங்கிறதுல வந்து ஏற்கனவே மருத்துவராக 5.5 ஆண்டுகள் படித்து பட்டம் பெற்று அதன் பிறகு அக்குபஞ்சரை படித்தவர்களை பார்ட் ஏல பதிவு செய்து கொள்வது. அப்புறம் எதிர்காலத்தில் அக்குபஞ்சர் மருத்துவ கல்லூரிகள் உருவாக்கப்படும் போது, கவுன்சிலால் தேசிய அளவிலான நிறுவனத்தால் உருவாக்கப்படும் போது அதுல படிச்சவங்களையும் இதுல இணைச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்ட் ஏவினுடைய அபெக்ஸ் கமிட்டி பரிந்துரை. அதே மாதிரி பார்ட் பி அப்படிங்கிறது existing acupuncturist, நான் மெடிக்கோ அக்குபஞ்சரிஸ்ட் என்று அழைக்கப்படுகிற அப்ரோப்ரியேட்லி ட்ரைன்டு பர்சனல், ஏற்கனவே முறையாக பயிற்சி பெற்று இந்தியா முழுக்க பயிற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் சிகிச்சையாளர்களை பதிவு செய்வது. அவங்களுக்கு தேசிய அளவிலான ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஒன்றை வச்சுட்டு அதுல பாஸ் பண்ணவங்கள பதிவு செய்யலாம். அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்களோ அந்த சான்றிதழ்களை சரிபார்த்து விட்டு இந்த தேர்வை நடத்தலாம் அப்படிங்கிறது பார்ட் பிக்கான பரிந்துரை. அப்ப இதுதான் வந்து இந்தியாவில் காலங்காலமாக பின்பற்றப்படுகிற ஒரு தேசிய அங்கீகாரத்துக்கான நடைமுறை. இந்த அங்கீகாரத்தை முழுமையாக இந்த நடைமுறைகளை பின்பற்றும் போது மட்டும்தான் அக்குபஞ்சர் கூடிய ஒரு முழுமையான அங்கீகாரம் கிடைக்கும். அதற்குரிய ஒரு பரிந்துரை சட்டத்தை, ஒரு கோர்ஸ்க்கான மாதிரி பாடத்திட்டத்தை இந்த அபெக்ஸ் கமிட்டி வந்து மிக விரிவாக 180 பக்கங்களுக்கு மேல் வந்து அதை பரிந்துரைச்சிருக்கிறாங்க. அந்த பரிந்துரையை அமல்படுத்த வேண்டும்ங்கிறது தான் அடிப்படையான விஷயம். அதே மாதிரி இந்த health professionals act national commission சொல்வதில் அந்தந்த மாநில அரசுகள் உருவாக்க போகிற கவுன்சில்ல பதிவு செய்து கொண்டவர்களையும் நேஷனல் கமிஷன்ல பதிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அது மிக வரவேற்புக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா இந்தியாவில் அக்குபஞ்சருக்கு மேற்கு வங்காளத்திலும் மகாராஷ்டிராவிலும் ஏற்கனவே மாநில அளவிலான அக்குபஞ்சர் கவுன்சில்கள் இயங்குகின்றன. அந்த கவுன்சில்களினுடைய மாதிரியை எடுத்துக்கொண்டுதான் ஒரு தேசிய அளவிலான ஒரு கவுன்சிலையோ ஒரு நேஷனல் கமிஷனையோ உருவாக்க முடியும். அந்த அடிப்படையில் மகாராஷ்டிரா அக்குபஞ்சர் கவுன்சிலினுடைய மாடல் தான் இந்த பார்ட் ஏ பார்ட் பி. அந்த பரிந்துரையை அபெக்ஸ் கமிட்டி சொல்லும் போது மகாராஷ்டிரா அக்குபஞ்சர் கவுன்சிலினுடைய ஆக்டையும் அதோட இணைச்சு தான் கொடுக்குறாங்க. அதனால இந்த மகாராஷ்டிரா அக்குபஞ்சர் கவுன்சில் உள்ளிட்ட மாநில கவுன்சில்களை இந்த ப்ரொஃபஷனல்ஸ் ஆக்ட் வந்து அங்கீகரிக்கிறதுங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதே நேரம் எல்லா மாநிலங்களும் அது மாதிரியான கவுன்சில்களை உருவாக்கி அதன் பிறகு இந்த ப்ரொஃபஷனல் ஆக்ட்ல இருந்து அக்குபஞ்சர் விடுவிக்கப்பட்டு நேஷனல் கமிஷன் ஃபார் அக்குபஞ்சர் அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்டன்ட் மெடிக்கல் சிஸ்டத்திற்கான நடைமுறைகளை அரசு துவக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்தியா முழுக்க உள்ள அக்குபஞ்சரிஸ்டுகளினுடைய கோரிக்கையும் எதிர்பார்ப்பும். அந்த அடிப்படையில் இந்த இரண்டாம் கட்டமாக ஒரு ஹெல்த் ப்ரொஃபஷனலாக அக்குபஞ்சர் தெரபிஸ்டுகளை அங்கீகரிக்கிறதை நாங்கள் வரவேற்கிற அதே நேரத்தில் இதை ஒரு இண்டிபெண்டன்ட் மெடிக்கல் சிஸ்டமாக தேசிய அளவிலான ஒரு நேஷனல் கமிஷன் ஃபார் அக்குபஞ்சர் என்றொரு அமைப்பை முழுமையான அக்குபஞ்சருக்கான பரிந்துரைகளோடு அபெக்ஸ் கமிட்டியினுடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றி அமைக்க வேண்டும். அதே போல மாநில அரசுகள் மாநில அளவிலான அக்குபஞ்சர் அமைப்புகளை அந்தந்த பகுதியின் தன்மைக்கேற்றவாறு சின்ன சின்ன மாற்றங்களோடு மாநில கவுன்சில்களை மகாராஷ்டிரா அக்குபஞ்சர் கவுன்சில் மாதிரியை பின்பற்றி அபெக்ஸ் கமிட்டியின் பரிந்துரைகளையும் எடுத்துக்கொண்டு உடனடியாக அமைப்பதுங்கிறது இந்த தேசிய அளவிலான அங்கீகாரத்துக்கு உறுதுணையாக இருக்கும். அப்ப அக்குபஞ்சர் அங்கீகாரம் என்பதை 2003ஆம் ஆண்டு அரசாணையின்படி மோட் ஆஃப் தெரப்பியாக அரசு அங்கீகரித்ததை எப்படி வரவேற்றோமோ அதே போல இந்த ஹெல்த் ப்ரொஃபஷன்ஸ் ஆக்ட்ல இருக்கக்கூடிய இந்த ப்ரொஃபஷனாக அங்கீகரித்ததையும் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் முழுமையான நேஷனல் கமிஷன் ஃபார் அக்குபஞ்சரை நோக்கிய அக்குபஞ்சரிஸ்டுகளின் பயணம் தொடரும். அதற்காக அக்குபஞ்சர் சிகிச்சையாளர்கள், அக்குபஞ்சர் சிகிச்சையை விரும்பி பின்பற்றக்கூடிய பொதுமக்கள், அரசு அலுவலர்கள், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய அளவிலான மாநில அளவிலான அரசியல் இயக்கங்கள் அனைவரும் இந்த அக்குபஞ்சரிஸ்டுகளினுடைய கோரிக்கைக்கு செவிமடுத்து பரிந்துரைகளை முழுமையாக ஏற்று அரசு நேஷனல் கமிஷனை உருவாக்க ஆவண செய்வதற்கான உங்களுடைய ஒத்துழைப்பு அனைத்தையும் வேண்டுகிறோம். நன்றி.